Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து வீட்லேயே ஹெல்த்தியான horlicks செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து லோட்டஸ் சீட்ஸு, மக்கானா, தாமரை விதைன்னு சொல்லுவாங்க. அது கடையில் கேட்டிங்கனாவே கிடைக்கும். இது வெயிட்டே இருக்காது, நம்ம பொறி மாதிரி இருக்கும். அதில் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. முந்திரி, முழு முந்திரியை எடுத்து வச்சிருக்கிறேன், அதில் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. பாதாம் அதே மாதிரி ஐம்பது கிராம் எடுத்து சுடுதண்ணியில ஊற வச்சிருக்கிறேன். இது வந்து பத்து நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறம் தொப்பை தொளிச்சிட்டு நம்ம பண்ணணும். பால் பவுடர் நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். கோதுமை மாவு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். சர்க்கரை நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். சர்க்கரை நூறு கிராம், ஒயிட் சுகர் தான். இப்போ வாங்க இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ நம்ம homemade horlicks பண்றதுக்கு ஐம்பது கிராம் மக்கானா எடுத்து வச்சிருக்கிறத பாதியா போட்டு வறுத்துக்கலாம், ரெண்டு பேட்சா. இப்படி நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இப்ப மக்கானா நல்லா வறுபட்டுருச்சு. இப்படி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு கம்மி பண்ணிட்டு எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ அடுத்த பேட்சையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது போட்டீங்கன்னா கையுடாம வறுத்துக்கோங்க. கையுட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா கறி போகும், கீழே புடிச்சுக்கும். அதனால அப்படியே சூடு படுற மாதிரி வறுத்துட்டே இருங்க. இதையும் வறுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. லோ ஃப்ளேம்ல வச்சு வறுத்துருங்க, நல்லா மொறு மொறுன்னு ஆகும். லோ ஃப்ளேம்லயே வச்சு கைவிடாம வறுத்துட்டு இருந்தீங்கன்னா தான் வறுபடும். இல்லாட்டினா அப்படியே திண்டு திண்டா நின்னுக்கும் வறுபடாது, அதை அரைக்கவும் முடியாது. கொஞ்சம் விட்டீங்கன்னா கீழே பிடிச்சிக்கும். ஃபுல்லா வறுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இப்ப நல்லா வறுத்தாச்சு. கருகாம நல்லா அப்படியே வெள்ளை கலர்ல கைவிடாம வறுத்து நல்லா வறுபட்டுருச்சு, கிறிஸ்பி ஆயிருச்சு. இப்ப பாருங்க, இந்த மாதிரி வறுத்து மாத்திக்கலாம். இப்ப அடுத்து எடுத்து வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது நம்ம வீட்டுல அரைச்ச கோதுமை மாவு தான், அதை சேர்த்துக்கலாம். இது மணம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு இது வறுத்துட்டு காட்டுறேன். நம்ம கோதுமை மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இப்ப அதை எடுத்து மாத்திக்கலாம். இந்த மக்கானா கூடவே போட்டு வச்சிருங்க, ஆறட்டும்.
எடு அடுத்தது எடுத்து வச்சிருந்தா ஐம்பது கிராம் முந்திரி வறுத்துக்குங்க. இது நான் வந்து முழு முந்திரி இருந்தது, நான் அதை போட்டிருக்கிறேன். உங்ககிட்ட உடச்ச முந்திரி இருந்ததுனாலும் போட்டுக்கோங்க. ஐம்பது கிராம் வேணும். எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட்டு. பாதாம், முந்திரி, மக்கானா மூணு ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். இது இப்படியே வருங்க. அடுப்பை வந்து கம்மியான இதுலயே வச்சுட்டு வருங்க. இது வறுத்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, முந்திரி நல்லா வறுத்துருச்சு. இப்ப அதை மாத்திக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம ஊற வச்ச பாதாம இந்த மாதிரி தொப்பை தொளிச்சு எடுத்திருக்கிறோம். இந்த மாதிரி எடுத்துட்டாதான் horlicks நல்லா இருக்கும். இது வந்து கொஞ்ச நேரம் வெயில்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரை ஆயிக்கும். நான் அப்படிதான் பண்ணியிருக்கிறேன். இப்ப வாங்க, இதை வறுத்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்ல வச்சே வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், இப்போ நம்ம பாதாம் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. எல்லாம் இப்படி வறுத்துட்டோம். இப்போ வந்து இதைய அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறையில் மாற்றிக்கலாம். பாருங்கள், மாற்றியாச்சு. இது இப்படியே கொஞ்சம் ஆற வச்சுருங்க, நல்லா ஆறட்டும். இப்போ ஆறுனதுக்கப்புறமா இது கூட பால் பவுட்ரு, சர்க்கரை எல்லாமே போட்டு கலக்கி பேட்ச் பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. நான் உங்களுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன்.
பாருங்க, நம்ம homemade horlicks ரெடி ஆயிருச்சு. பாருங்க, உதிரி உதிரியா இருக்குது. இப்போ இதை அரைக்கிற போதே பால் பவுடரு, சர்க்கரை எல்லாமே சேர்த்து கலந்து பேட்ச் பேட்சா அரைச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்குது. இப்போ இது வந்து எப்படி போடுறதுன்னு போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இப்போ நம்ம அரைச்ச homemade horlicks போட்டு கலக்கிறேன். கலந்து காட்டுறேன் உங்களுக்கு. ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எனக்கு டம்ளர் பெருசுங்கிறதுனால நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ முக்கால் டம்ளர் பால் எடுத்துருக்கிறேன். நல்லா ஆற்றிக்கலாம். பாருங்க, ஹெல்தியான homemade horlicks நம்மளா வீட்டில் செஞ்சது இது. இது இப்படி நீங்கள் செஞ்சு ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா மூணு மாதத்து வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஆனால் இது வந்து ஏர்டைட் டப்பாவில் போட்டு வைக்கணும். ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவெல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.